ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் சாய்பல்லவி பற்றி தான் பார்க்க போகிறோம். டோலிவுட் கோலிவுட்டில் ரொம்பவே ஃபேமஸான நடிகை சாய்பல்லவி. இவங்க வந்து மேக்கப்பே போடலைனாலும் தன்னோட அழகால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசிகர்களை கவர்ந்த ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து டான்ஸும் ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க. இவங்க ஒரு படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த படத்தோட கதை பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த படத்தில் நடிக்கவே ஒத்துப்பாங்களாம். இல்லைன்னா வந்து நடிக்க மாட்டாங்களாம். இவங்க வந்து மேக்கப்பே போட மாட்டாங்களாம் மோஸ்ட்லி. அதனால் வந்து இயற்கை அழகி அப்படின்னு தான் இவங்களை எல்லாரும் சொல்லுவாங்களாம். படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த படம்னு சொல்லிட்டு கவனமாக தேர்வு செய்வாங்களாம்.
இவங்க வந்து டாக்டர் ஆகணுங்கிற கனவோட டாக்டருக்கு படித்து டாக்டர் பட்டமும் வாங்கியிருக்காங்க. தெலுங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் ஃபிடா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வீரத பிரவம் அப்படிங்கிற படம் வரைக்கும் நடிச்சிருக்காங்க. தெலுங்கு, தமிழ், கேரளம் 3 மொழிகள்லேயும் படம் நடித்து திறமையான நடிகை அப்படின்னு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நடிகை சாய்பல்லவி.
இப்போ வந்து பாலிவுட்டில் வந்து நுழைஞ்சிருக்காங்க. ரன்பீர் கபூர் வந்து ராமராக நடிக்கும் ராமாயணத்தில் வந்து இவங்க சீதையாக நடிச்சுக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு மகாபாரதம்னா ரொம்ப மரியாதை இருக்காம். மகாபாரதத்தில் அர்ஜுனின் மகன் அபிமன்யுவை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அவங்க வந்து 10 வருஷமாக வந்து காதலிச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு வருது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அமீர்கான் பையன் ஜூனைகான் கூட இப்போ இவங்க நடிக்க இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.